எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வைக்கிறதுக்கு புதுசாக கொஞ்சம் செடிகளெல்லாம் நான் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். என்னென்ன செடிகள் வாங்கியிருக்கிறேன் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டன் அழுத்திடுங்க. ரோஜா செடிகள் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கும் அப்படிதாங்க. நானுமே ஒரு அஞ்சாறு கலர்ஸில் வந்துட்டு ரோஜா செடிகள் வச்சு வளர்த்துட்டு இருந்தேன். நல்லா பூக்களெல்லாம் வச்சு சூப்பராகவே இருந்தது. ஆனால் சில பல காரணங்களால் பார்த்திங்கன்னா அந்த செடிகள் வந்துட்டு அங்கங்கே வைக்கிறது போயிடுது. சரி, இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியாக ஒரு இடத்த செட் பண்ணிட்டு தான் இனி வந்து செடிகள் வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறதுனாலயே வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ அதுக்கான ஒரு நேரம் வந்தது. சரின்னு சொல்லிட்டு ரோஜா செடிகளும் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டோம். எல்லா கலர்ஸுமே பார்க்க அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. சிலதெல்லாம் பூக்களோடு இருந்தது, சிலதெல்லாம் மொட்டுக்களோடு இருந்தது. நானுமே ஆன்லைன்லையெல்லாம் அந்த அளவுக்கு வந்து செடிகளெல்லாம் வாங்கினது கிடையாதுங்க. கொஞ்சம் யோசிச்சுட்டே தான் இருப்பேன். ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா போன டைம் நம்ம கொஞ்சம் பழச்செடிகள் வந்து வாங்கியிருந்தோம். ஓரளவுக்கு நல்லாவே நம்மளுக்கு சேஃபாக பேக் பண்ணி எல்லாமே வருது அப்படிங்கிறதுக்கு அப்புறமா தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைமுமே பார்த்திங்கன்னா ரோஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் அங்கேயே வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். நம்மளுக்கு இந்த மாதிரி நல்லா சேஃபாக பேக் பண்ணி கொடுப்பாங்க. யாராவது எடுத்துருவாங்க அப்படிங்கிறதுனால தான் இவ்வளோ இதாக பண்ணுறாங்க போல் இருக்குங்க. இதில் வந்து ஒரு ஆறு ரோஜா செடி கிட்டே இருந்தது. அதே மாதிரி நம்ம வந்து ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து செடிகளை எடுத்து அனுப்பிடுறாங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துடும். அதாவது நம்ம இன்றைக்கி ஆர்டர் போட்டோம்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்க நாளைக்கே அந்த பேக்கேஜ் ஏற்றி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அது வந்து வர்றதுக்கு தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்குமா ஒழிஞ்சு ஓரளவுக்கு சீக்கிரமாக சர்வீஸ் நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸில் ரெண்டுலேயும் பார்த்திங்கன்னா பழச்செடிகள் தாங்க. உங்களுக்கு வந்து சீத்தால ஒரு ரெண்டு வெரைட்டி வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் ஆப்பிள் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் மரம் வந்து ரெண்டு வாங்கியிருக்கோம். பலாப்பழம் வாங்கியிருக்கோம். இந்த மாதிரி தான் அந்த ரெண்டு பாக்ஸ்லேயும் இருந்தது. உங்களுக்குமே செடிகள் வாங்கணும் அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு ஆசை இருக்கலாம். அதனால் வந்துட்டு நான் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஷேர் பண்ணியிருக்கேன். நான் K P S nursery அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் இந்த செடிகள் எல்லாம் வாங்கியிருக்கேங்க. அவங்களோடது யூடியூப் சேனலுமே இருக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க வேணால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம இந்த மாதிரி எல்லா செடிகளையும் எடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் வச்சு எடுத்துகிட்டு போயாச்சு. ஏன்னா அப்படியே எடுத்துகிட்டு போக முடியாது, ரொம்பவே வெயிட் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாமே நம்ம ஒரு இடத்துல கொண்டு போய் அடுக்கி வச்சுட்டு ஒரு ஒரு வாரம் பத்து நாள் அந்த மாதிரி அதுக்கு ரெஸ்ட்டு கொடுத்துட்டு நம்ம வந்து இந்த பூச்செடிகளுக்கான குழிகளை எல்லாம் எடுத்து வைக்கலாங்க. குழியை எடுத்துகிட்டு அது ஒரு மூணு நாள் ஆறுனதுக்கப்புறமா செடிகளுக்கும் கொஞ்சம் டைம் எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து நடவு பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்படி தான் எல்லா செடிகளையும் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேங்க. நம்மளுமே ஒரு ரெண்டு பாக்ஸ்லேயும் சேர்த்து ஒரு பன்னெண்டு கலர்ஸ் கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேங்க. பன்னெண்டோ பதிமூணோ இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு செடி மட்டும் அவர் எடுக்கும்போது சரடு கட்டி இருந்தது பார்க்காம அப்படியே வந்து பிஞ்சு வந்துருச்சுங்க. சிலதெல்லாம் பூக்களோடு அவ்வளோ அழகாக இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரோஸ் கலரில் இருக்கிறது உங்களுக்கு வந்து கேமராவில் ரெட் கலரில் தெரியுது இந்த கிளைமேட்டுக்கு. சரின்ட்டு இதையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சதுக்கப்புறம் பாருங்களேன், இந்த இடமே அவ்வளோ சூப்பராக இருந்தது. செடிகளெல்லாம் கொஞ்சம் வாடுனது நல்லாவே தெரியுது பார்த்திங்களா. சரி, ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நம்ம தண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி அதுக்குமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம்.
உண்மையாமே இந்த ரோஸ் செடிகளை பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் வந்து கிடைக்கும். நாங்கள் ஃபஸ்ட்டு அது கீழே வந்து அந்த இதில் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து நல்லா ஸ்ப்ரேவுமே வந்து கொடுத்தேங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு ரெண்டு நாள் கழித்து நான் வந்து இந்த செடிகளை காட்டியிருக்கேன். அது பாருங்களேன், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலதெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக மறுபடியும் புதுசாக பூக்கள் வச்சுருக்கு. இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படிங்கிற ஓரளவுக்கு தெரியறத சொல்லிடுறேங்க. ஃபஸ்ட்டு நம்ம கீழே பார்த்துட்டு இருக்கக்கூடியது டார்க் மெரூன் கலருங்க. அது நல்லா வெல்வெட் மாதிரி இருக்குது அதோட இதழ்கள். அதுக்கப்புறம் எல்லோ கலர், பிங்க் கலர், மேலே இருக்கிறது பார்த்திங்கன்னா டபுள் டிலைட் ரோஸ். அது வந்து ஒரு நல்ல ரெட்டும் சாண்டலும் கலந்த மாதிரி இருக்குது. இங்கே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல எல்லோங்க. அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஃபேண்டா ஆரஞ்சு. இது வந்து நல்ல ரெட் கலருங்க. உங்களுக்கு கேமராவில் ரோஸாக தெரியல. இது வந்து சில்வர் லைன் அப்படிங்கிற மாதிரி டபுள் கலர் ரோஸ். அதுக்கப்புறம் அது பிங்க் பட்டன் ரோஸ். இது வந்து ஐஸ்கிரீம் ரோஸ்ன்னு நினைக்கிறேங்க. இதுவுமே ஒரு சாண்டில் கலரில் வரக்கூடிய ஒரு ரோஸ் தான். இன்னும் ஒரு சில செடிகள்லாம் மொட்டுகளோடு இருக்குங்க. இன்னும் பூக்கள் வந்து வெடிக்கலாம். அதெல்லாம் வெடித்ததுக்கப்புறம் தான் தெரியும். இந்த செடிகள் இங்கே பார்க்குறக்கே இவ்வளோ அழகாக இருந்ததுங்க. இதையெல்லாம் எடுத்து கொண்டு போய் நம்ம தோட்டத்தில் நடவு பண்ணும்போது, நடவு பண்ணதுக்கப்புறம் அது எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம அடுத்த வீடியோவில் வந்து நான் காட்டுறேன். இது வந்து ஜாதி முல்லை செடிங்க. உங்களோட ஃபேவரட் கலர் ரோஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.